குண்டு பாடு இழுத்துட்டு இருக்காங்க. இதுகளுக்கு நாங்கள் கரவலை இழுத்தா தான் சாப்பாடு. போட்டில் தானே எத்தனை மீனா?
இல்லையா, இல்லையா?
அதான் நிற்க, நான் எங்கே போக போகிறேன்?
பிடித்த மீனை கடலிலோட ஆசை.
இங்கே சவுங்களை காணோம்ல, அங்கே ஃபுல்லாக சவுங்கல். வீட்டில் தான் இருக்கணும், கஷ்டம் இல்லாத வேண்டாம். இதெல்லாம் மடி. கரவலை இழுக்காங்க. ஒரு இருபதா? வணக்கம், தூத்துக்குடி மீனவன். கரவலை இழுக்காங்க. கரவலையில் எப்படி எவ்வளோ மீன் வருது என்னன்னு பார்ப்போம் நாங்கள். இன்றைக்கி வந்து குண்டுபாடு இழுத்துட்டு இருக்காங்க. நேற்று நீங்கள் பார்த்தது வந்து பாரணப்பாடு. அங்கே இழுக்கிறது வந்து பாரணப்பாடுன்னு சொல்லுவோம், இது வந்து குண்டுபாடுன்னு சொல்லுவோம். எவ்வளோ கொக்கு, எவ்வளோ காவா புல்லு நிற்கின்னு பாருங்க. இங்கிட்டு தனியாக இருக்கிறவங்களாம் காவா புல்லு இப்படி இருக்கான்னா இவன். அதே மாதிரி வலை மேலே நிற்கிறவங்களாம் கொக்கு. வர்ற மீனை ரெண்டு பேரும் போட்டி போட்டு எடுப்பாங்க போல். மடி சவுங்கல் ஏறிட்டு பாடு ஒரு 500 கிலோ போல கலசில் தான் கிடக்கு. பேச்சாலெலாம் இல்லை, பருவட்டும் கம்மி தான், கலசில் தான். மறுக்கு ஒரு மறுக்கு பிஞ்சிட்டு சவுங்கல் ஏறி அங்கே மேப்பறது மறுக்கு. காவாப்புல பார்த்தீங்களா ஏடி அக்கா கடல் மேலே மீன் கிடக்குன்னு இவனை பார்த்தா நான் கண்டுபிடிப்போம். ஏல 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 சூப்பராக வருது. இந்த மீன் இறச்சிட்டாங்க. பேச்சால ஒன்று ரெண்டு இறக்க பார்த்தீங்களா தலைவன். அன்னைக்கெல்லாம் பொங்கிட்டு அன்னைக்கெல்லாம் தூக்கிட்டாமே அப்படியா போன வாரம். வர்றான் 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 மீன், வர்றான் மீன், வர்றான் மீன். அதுகளுக்கு நான் கரவலை இழுத்தா தான் சாப்பாடு சொல்லணும்டா. ஆனால் எங்கிட்டாச்சும் போய் தேடி பிடிச்சிருங்க. கரவலை இழுத்தா அவங்க மனம் போல் சாப்பிடுவாங்க. மீனை பாருங்க, மீனோட சத்தம் எப்படி துடிச்சிட்டு இருக்குன்னு காமிக்க. நெத்திலி நல்லா வருது இல்லைண்ணே? நெத்திலி கொஞ்சம் வர்றான்.
கடலில் பிடித்த மீனை கடலிலோட ஆசை.
அதை விட்டுட்டு அதான் ஆசண்டி பேர் வச்சிருக்காங்கண்ணா.
இங்கே சவுங்களை காணோம்ல, அங்கே ஃபுல்லாக சவுங்கல் பசமாயிருச்சு அங்கே.
ஒரு ஆள் வேலைக்கு கூட ஒரு ஆள் கூப்பிட வேண்டியதுன்னா.
ம்.
அடுத்து போக மாட்டேங்குது. கஷ்டம் இல்லை, எந்த வேலை இருக்கு?
வீட்டில் தான் இருக்கணும், கஷ்டம் இல்லாத வேலைண்டா. என்ன இந்த தான் நிற்க, நான் எங்கே போக போகிறேன்? அப்படியா? சரி சரி, பேசுவோம் அப்போ. ம். போட்டில் தானே எத்தனை மீனா? இதெல்லாம் அடி அடியே இருக்கு. அதில் சொல்லி தெரியுதா? அங்கே தான் எண்டு முடியுது.
என்ன பெரிய?
என்ன சேகர், மாலைலாம் போட்டுட்டா ஆச்சரியமா இருக்கு. மாலை போடலையா? அதான்.
சும்மா தான் போட்டு.
ம்.
உரியுறதா? உரியுறீங்களா?
மீன் பார்த்துட்டு சுருக்கமாக இழுத்துடலாம்.
ஆ. ஆமாண்ணா.
இதுக்கு கரைக்கிட்டு அப்படியே ஏற்றுடலாம்.
ஆ. அடிச்சாடுறான் ப்ரோ அவளு. எல்லாம் மீன்.
பதினொன்று மேலே இருக்கு. ஒன்று ரெண்டு கிடப்பது என்ன?